பொம்பளை
சார்.
ஆ, இரு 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 இரு.
அவன் வந்து என் தங்கச்சிக்கு அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறது, ஃபோன் பண்ணுறது, எல்லாமே பண்ணுறது. அதில் மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்துக்கின்னு என் தங்கச்சிக்கு அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறது, எல்லாமே பண்ணுறது. அது வந்து நாங்கள் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வீட்டுக்கு போனால் என்னன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லின்னு இருக்கும்போது என் சித்தி பொண்ணு ஒன்று வந்திருக்கா, அஞ்சு மாதம் கர்ப்பம். அந்த பொண்ணை அடித்து தள்ளி, அந்த பொண்ணுக்கு வயிற்றுல அடி, தலையில் அடி. அதை கேட்டு போனோமா என் தங்கச்சியும் அடிச்சிருக்காங்க. அது அதை கேட்க நாங்கள் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம். அது போனதுக்கப்புறம் இவங்க காசு வாங்கியிருக்காங்க. சிவாஜின்றவங்ககிட்ட காசு வாங்கிட்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க பேர் தெரியாது, ஆனால் சிவாஜின்றவங்க எங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். அவங்க வந்து அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை வந்து என் தங்கச்சி என்னையும் அசிங்கமாக திட்டி வெளியே போன்னு சொல்லி அடித்து என் கழுத்தில் அடி, என் தங்கச்சி மண்டையில் அடி.
யார் உங்களை அடிச்சது?
ராமன் ராமன்ற போலீஸ் அடித்து எங்களை வெளியே தள்ளி அசிங்கமாக பேசி தொடக்கூடாத இடத்துலலாம் எங்களை தொட்டு அடித்து வெளியே அனுப்பிச்சிருக்காரு. நான் அதை என் தங்கச்சிக்கு அடிபட்டது. நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே தக்க நடவடிக்கை எதுவும் ட்ரீட்மெண்ட் எதுவுமே நல்லா ஒழுங்காக எடுக்கல. பெரிய பெரிய ஆளுங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என் தங்கச்சியும் அந்த அஞ்சு அஞ்சு மாதம் கர்ப்பிணியாக இருக்க அந்த பொண்ணு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. எந்த ஒரு இதுவும் எடுக்கல. இது tamilnadu ம முதலமைச்சர் தான் வந்து தக்க நடவடிக்கை எடுத்து அது அவங்களுக்கு போனதுக்கு எங்களுக்கு அசிங்க அசிங்கமாக திட்டி எங்களை அடித்து எங்களை வெளியே தள்ளி ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் அவர் பேசினார். தகாத இடத்துலலாம் வந்து கை வச்சார் அவர் ராமன் போலீஸ் அவர். அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் தக்க நடவடிக்கை எடுத்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். சிவாஜி அவங்களுக்கும் தக்க நடவடிக்கை எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
பொம்பளை ஆ, இரு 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 இரு.
அவன் வந்து என் தங்கச்சிக்கு அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறது, ஃபோன் பண்ணுறது, எல்லாமே பண்ணுறது. அதில் மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்துக்கின்னு என் தங்கச்சிக்கு அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறது, எல்லாமே பண்ணுறது. அது வந்து நாங்கள் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வீட்டுக்கு போனால் என்னன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லின்னு இருக்கும்போது என் சித்தி பொண்ணு ஒன்று வந்திருக்கா, அஞ்சு மாதம் கர்ப்பம். அந்த பொண்ணை அடித்து தள்ளி அந்த பொண்ணுக்கு வயிற்றுல அடி, தலையில் அடி. அதை கேட்டு போனோமா என் தங்கச்சியும் அடிச்சிருக்காங்க. அது அதை கேட்க நாங்கள் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம். அது போனதுக்கப்புறம் இவங்க காசு வாங்கியிருக்காங்க. சிவாஜின்றவங்ககிட்ட காசு வாங்கிட்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க பேர் தெரியாது, ஆனால் சிவாஜின்றவங்க எங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். அவங்க வந்து அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை வந்து என் தங்கச்சி என்னையும் அசிங்கமாக திட்டி வெளியே போன்னு சொல்லி அடித்து என் கழுத்தில் அடி, என் தங்கச்சி மண்டையில் அடி.
யார் உங்களை அடிச்சது?
ராமன் ராமன்ற போலீஸ் அடித்து எங்களை வெளியே தள்ளி அசிங்கமாக பேசி தொடக்கூடாத இடத்துலலாம் எங்களை தொட்டு அடித்து வெளியே அனுப்பிச்சிருக்காரு. நான் அதை என் தங்கச்சிக்கு அடிபட்டது. நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே தக்க நடவடிக்கை எதுவும் ட்ரீட்மெண்ட் எதுவுமே நல்லா ஒழுங்காக எடுக்கல. பெரிய பெரிய ஆளுங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என் தங்கச்சியும் அந்த அஞ்சு அஞ்சு மாதம் கர்ப்பிணியாக இருக்க அந்த பொண்ணு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. எந்த ஒரு இதுவும் எடுக்கல. இது tamilnadu ம முதலமைச்சர் தான் வந்து தக்க நடவடிக்கை எடுத்து அது அவங்களுக்கு போனதுக்கு எங்களுக்கு அசிங்க அசிங்கமாக திட்டி எங்களை அடித்து எங்களை வெளியே தள்ளி ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் அவர் பேசினார். தகாத இடத்துலலாம் வந்து கை வச்சார் அவர் ராமன் போலீஸ் அவர். அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் தக்க நடவடிக்கை எடுத்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். சிவாஜி அவங்களுக்கும் தக்க நடவடிக்கை எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.